கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புதிய நாளிலும் அப்பா புதிய நன்மைகள்னாலும் கிருபைகள்னாலும் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. கடைசியில் உங்கள் எல்லாருக்காகவும் ஜெபம் பண்ண போகிறேன். ஏசப்பா பார்க்கிற எல்லாருக்கும் அற்புதத்தை செய்ய போகிறாங்க. சோத்திரம். இப்பொழுது நம்ம அப்பாவோட வார்த்தைக்குள்ளே போகலாம். சோத்திரம். லேவியராகமம் 20ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம், லெவிக்டஸ் 20:26. நீங்கள் என்னுடையவர்களாய் இருக்கும்படிக்கு. அல்லேலூயா. இந்த காலை நேரத்தில் அப்பா உங்களை பார்த்து சொல்றாங்க, நீங்கள் என்னுடையவர்கள். அண்ட சராசரங்களை படைத்த சர்வ வல்லமுள்ள அப்பா சொல்றாங்க, பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் எல்லாரும் அவருடையவர்களாம். அல்லேலூயா. சூத்திரம். நீங்கள் என்னுடையவர்களாய் இருக்கும்படிக்கு உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்து. காலை நேரத்தில் அப்பா சொல்றாங்க, உங்களை மற்ற ஜனங்களை விட்டு அப்பா பிரித்தெடுத்து வைத்திருக்காங்க. அதனால தான் நீங்க இந்த அப்பாவுடைய வார்த்தையை கேட்டுட்டு இருக்கீங்க. இன்னைக்கு அநேகர் யூடியூப்ல, இன்ஸ்டாகிராமில், ஃபேஸ்புக்கில் கண்ட காரியங்களை பார்த்து கொண்டு இருக்காங்க. அப்பா உங்களை பிரித்து எடுத்ததுனால தான் இன்னைக்கு நீங்கள் அப்பாவோட வார்த்தையை கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அதே வசனத்தில் முதலாம் காரியம் பார்க்கலாம். கர்த்தராகிய நான் பரிசுத்தராய் இருக்கிறபடியினாலே நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தவான்களாய் இருப்பீர்களாக. சுத்திரம். அப்பா சொல்றாங்க, இந்த காலை நேரத்தில் நான் பரிசுத்தம் உள்ள தேவன், என்னுடைய பிள்ளையான நீங்களும் எப்படி இருக்கணும்? பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் என்னுடைய பிள்ளைகளாக நீங்க இருக்க முடியும். சோத்திரம். நீங்கள் என்னுடையவர்களாக இருக்க முடியும். சோத்திரம். என்னால் பரிசுத்தமாக முடியலையே, சோத்திரம், நானும் பரிசுத்தமாகணும்னு நினைக்கிறேன், ஆனால் முடியலையேன்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். இன்னைக்கு அப்பா எப்படி உங்களை பரிசுத்தப்படுத்த போறேன்னு தான் சொல்ல போகிறாங்க. அப்பாவுக்கு பிரியம் இல்லாத காரியங்களை நாம் என்ன பண்ணக்கூடாது? செய்யவே கூடாது. அதே லேவியராகமம் 20ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம், 20:6, லெவிக்டஸ். அஞ்சனம் பார்க்கிறவர்களையும் குறி சொல்லுகிறவர்களையும் பின்தொடர்ந்து சோரம் போக எந்த ஆத்துமா அவர்களை நாடுகிறானோ. என்ன பார்க்கக்கூடாது? அஞ்சனம், குறி சொல்லுகிறது, மந்திரம், பில்லி சூனிய காரியங்கள்லாம் நம்ம செய்யவே கூடாது. அஞ்சனம், ஆவிகளோடு பேசுகிற காரியம், இதெல்லாம் அப்பாவுக்கு சுத்தமாக பிடிக்காது. சோத்திரம். அதனால தான் நமக்கு விரோதமாக இப்படி செய்கிறவங்களுக்கு அப்பாவே எதிர்த்து நிற்பாராம். தொடர்ந்து பாருங்க, அந்த ஆத்துமாவுக்கு விரோதமாக எதிர்த்து நின்று. சோத்திரம்.
இன்னைக்கு யாராவது இப்படிப்பட்ட காரியத்தில் இருந்தால் அப்பாட்ட சொல்லுங்க, இனிமேல் இது எனக்கு வேண்டாம், இனிமேல் நான் அந்த மாதிரி எதையும் செய்ய மாட்டேன், உங்களை நான் முழு மனதோடு நான் நம்புகிறேன், நான் விசுவாசிக்கிறேன்னு சொல்லுங்க. அப்பாட்ட சொல்லும்போது அவர் மன்னிக்கிறதற்கு தயை பெருத்தவராக இருக்கிறார். அதே போல மந்திரம் செய்கிறவங்களும் பில்லி சூனியம் செய்கிறவங்களும் ஆவிகளோட பேசுகிறவங்களும் உங்களுக்கு விரோதமாக என்னத்தையாவது செய்தாங்கன்னா அப்பா இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றாங்க, நீங்கள்ல அப்பாவே அவங்களுக்கு எதிர்த்து நிற்பேன் என்று சொல்றாங்க. சோத்திரம். அவனை தன் ஜனத்தில் இராதபடி அறுப்புண்டு போக பண்ணுவாரா. அவர்களை தன்னுடைய பிள்ளைகளாக அப்பா ஏற்றுக்கொள்ள மாட்டார். அல்லேலூயா. சோத்திரம். உங்களை அப்பா சொல்றாங்க, ஏன் ஜனமா நான் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன், இப்படிப்பட்ட காரியத்தை செய்கிறவர்கள் என் ஜனமா ஆகவே முடியாது. அடுத்த வசனம் பாருங்க, 7வது வசனம், நீங்கள் உங்களை பரிசுத்தப்படுத்தி பரிசுத்தராயிருங்கள், நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர். உங்களை பரிசுத்தப்படுத்தி பரிசுத்தமாக இருங்கள். வெளிப்படுத்தல் கடைசி அதிகாரத்துல பார்த்தீங்கன்னா, நீதிமான் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தவான் இன்னும் பரிசுத்தமாகட்டும் என்று சொல்லுகிறார். பரிசுத்தத்தை நோக்கி தான் நாம ஓடிக்கிட்டு இருக்கோம். பரிசுத்தத்தை கொடுக்கறது யாரு? அப்பா. அடுத்த வசனம் 8ல பாருங்க, என் கட்டளைகளை கை கொண்டு நடவுங்கள். அப்பாவுடைய வார்த்தையை படித்து அதன்படி நடவுங்கள், நான் உங்களை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். உங்களால பரிசுத்தம் ஆக முடியாது. அப்பா கிட்ட, அப்பா நீங்க என்னை பரிசுத்தமாக்குங்கன்னு என்று சொல்லும் பொழுது அப்பா சொல்றாங்க, நான் உங்களை பரிசுத்தமாக்குவேன். ஸ்தோத்திரம். அவரால் தான் நம்மளை பரிசுத்தமாக்கவே முடியும். ஏசப்பா விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். ஸ்தோத்திரம். இன்னும் ஒரு வசனம் பார்த்து நம்ம ஜெபிக்கலாம். உபாகமம் 26ஆம் அதிகாரம் 18-19 வசனங்கள். Deuteronomy 26 verse 18 and 19. கர்த்தரும் உனக்கு வாக்கு கொடுத்து உனக்கு சொல்லியிருந்தபடி, அப்பா உங்களுக்கு வாக்கு கொடுத்து சொல்லியிருந்தபடி, நீ என்னுடைய கட்டளைகளை எல்லாம் கை கொண்டால், அப்பாவோட வார்த்தையை படித்து அதை கை கொண்டால் எனக்கு சொந்த ஜனமாயிருப்பாய். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். ரொம்ப கஷ்டமான விஷயமே கிடையாதுங்க. அப்பாவோட வார்த்தையை படித்து அதை நம்ம ஒபே பண்ணா போதும், நாம் அவருடைய பிள்ளையாக ஜனமாக மாறிடுவோம். 19ஆம் வசனம் verse 19, அப்பா சொல்றாங்க, அதுக்கு ஒபே பண்ணா எப்படி ஆசீர்வாதத்தை கொடுக்குறாங்களா பாருங்க. நான் உண்டு பண்ணின எல்லா ஜாதிகளை பார்க்கிலும், அல்லேலூயா ஸ்தோத்திரம், எல்லா ஜாதிகளை பார்க்கிலும் அப்பா உங்களை இன்னைக்கு என்ன பண்ண போறாங்களா, புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன் என்றார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். இந்த காலை நேரத்தில் அப்பா உங்களை பார்த்து சொல்றாங்க, உங்களை புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் உங்களை எல்லாவற்றிலும் சிறந்திருக்கும்படி செய்வேன் என்று சொல்லுகிறார். நீ உன் தேவனாகிய கர்த்தரான எனக்கு பரிசுத்த ஜனமாயிருப்பாய் என்றும் அவர் இன்று உனக்கு சொல்லுகிறார் என்றார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். இந்த காலை நேரத்தில் அப்பா உங்களோடு கூட பேசியிருக்காங்க. அவர் உங்களை சொந்த ஜனமாக வைத்திருக்கிறார். நீங்கள் என்னுடையவர்கள். ஸ்தோத்திரம். இப்பொழுது நாம் கல்வாரி சிலுவையை பார்க்கலாமா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை நேரத்தில் அப்பா நீங்க உங்க பிள்ளைகளோடு பேசியிருக்கீங்க. நீங்கள் என்னுடையவர்கள், நீங்கள் என்னுடையவர்கள், நீங்கள் என்னுடையவர்கள். பார்த்து கொண்டிருக்கிற எல்லாரையும் பார்த்து சொல்றீங்க, நீங்க என்னுடையவர்கள், நீங்கள் பிசாசுனுடையவர்கள் அல்ல, என்னுடைய பிள்ளைகள் என்று இந்த காலை நேரத்தில் நீங்க சொல்லுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். இப்பொழுதும் அப்பாவோட வல்லமை இறங்கி கொண்டிருக்கு. Thank you Jesus. Thank you for the mighty power Lord. Thank you Lord. யாரெல்லாம் உதரப்போக்கில் வேதனைப்பட்டு கொண்டு இருக்கீங்களோ இப்பொழுது அப்பாவோட சுகமளிக்கும் வல்லமை இறங்கி கொண்டிருக்கிறது. Thank you Jesus. Thank you Holy Spirit of God. Thank you Lord. யாரெல்லாம் இந்த யூட்ரஸ் ப்ராப்ளம், அதனால் வருகிற அந்த பிரச்சனை எல்லாவற்றையும் இப்பொழுது அப்பா மாற்றி கொண்டு இருக்காங்க. ஒரு அப்பா சபலத்தை. Thank you Lord. Thank you for the mighty healing Lord. அதே போல் சிலருக்கு தலைவலி, என்ன டேப்லெட் சாப்பிட்டாலும் சரி, என்ன மெடிசன்ஸ் எடுத்தாலும் சரி, அந்த தலைவலி போகலை. இப்பொழுது அப்பா தெய்வீக சுகத்தை கொடுத்து கொண்டிருக்காங்க. Thank you Lord. ஒரு ஷம ஹரபல கராத்தல கரேபல ஷபலத்தா. Thank you Lord. அதே போல் ஆம்ராஜா கேன்சர் வியாதியோடு கூட பார்த்து கொண்டு இருக்கீங்க. அப்பாவோட சுகமளிக்கும் வல்லமை இறங்கி கொண்டு இருக்கிறது. ஸ்ரீ ஷபேல கரோல வராத்தலா. Thank you Lord. தெய்வீக சுகம் இப்பொழுது இறங்கி கொண்டு இருக்கிறது. Thank you Lord. நீங்கள் டாக்டர் கிட்ட தைரியமாக போய் டெஸ்ட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு கேன்சர் இல்லை என்று சொல்லுவாங்க. உங்கள் உதிரப்போக்கு இப்பொழுது நின்று விட்டது. Thank you Lord. Uterus remove பண்ணுன்னு சொல்லியிருப்பாங்க, எதுவும் இனி அவசியம் இருக்காது. அப்பாவுடைய தெய்வீக வல்லமை இறங்கி விட்டது. Thank you Lord. ரிபி ஷம ஹபாரத்தல. Thank you Jesus. Thank you Lord. இன்னும் யாரெல்லாம் என்னென்ன பலவீனத்தோடு பார்த்து கொண்டு இருக்காங்களோ எல்லாருக்கும் இப்பொழுது தெய்வீக சுகம் இறங்கி கொண்டிருக்கிறது. Thank you Lord. Thank you Lord. Thank you Jesus. குடும்பத்தில் ஒரு சமாதானம் இல்லை, கணவன் மனைவிக்குள்ள ஒரு சமாதானம் இல்லை. Thank you Jesus. கணவன் ரட்சிக்கப்படல, மனைவி ரட்சிக்கப்படல, பிள்ளைகள் ரட்சிக்கப்படல, நான் மட்டும் ஏசப்பாவை தேடுறேனே, அவங்க தேடினா குடும்பம் நல்லா இருக்குமேன்னு சொல்லி வேதனையோடு கூட பார்த்திருக்கிற உங்களுக்கும் அப்பா சொல்லுகிறார், நானும் என் வீட்டாரும் என்றால் கர்த்தரையே சேவிக்கிறோம் என்று நீங்க சொல்லுவீங்க. Thank you Jesus. Thank இந்த காலை நேரத்தில் எல்லாவற்றையும் அப்பா தலைகீழாய் மாற்றிக் கொண்டிருக்கிறார். Thank you Lord. Thank you Holy Spirit of God. இப்பொழுதே உடைய மகிமை இறங்குகிறதற்காக உடைய பிரசன்னம் இறங்குகிறதற்காய், இந்த நாள் முழுவதும் உடைய கிருபை அவர்களோடு கூட இருந்து அவர்களை ஆசீர்வதிக்கிறதுக்காக நன்றி. குடும்பத்தை ரட்சித்து ஆசீர்வதிக்கிறதுக்காக நன்றி அப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். தொடர்ந்து பாருங்க, அப்பாவோட வார்த்தையை கேளுங்க, அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. எல்லாரும் ரட்சிக்கப்படட்டும், ஆசீர்வதிக்கப்படட்டும். நீங்கள் என்னுடையவர்கள். God bless you. Praise the Lord.